மனிதர்களின் நடத்தை காரணமாக தீவிரமடைந்த காலநிலை மாற்றம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டை பதிவாகியுள்ள மிக அதிக வெப்பமான ஆண்டுகளில் மூன்றில் ஒன்றாக மாற்றியுள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் தொழில்துறை முன்காலத்திலிருந்து உலக வெப்பநிலை உயர்வை ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் தாண்டக்கூடாது என இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பாரிஸ் ஒப்பந்தம் நிர்ணயித்த வரம்பை மூன்று ஆண்டுகளின் சராசரி வெப்பநிலை முதல் முறையாக மீறியதும் இதுவே எனவும் கூறப்பட்டுள்ளது. அந்த வரம்பிற்குள் பூமியின் வெப்பநிலையை கட்டுப்படுத்துவது பல உயிர்களை காப்பாற்றவும் உலகளாவிய அளவில் பேரழிவான சுற்றுச்சூழல் சேதங்களை தடுக்கவும் உதவும் என நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். வேர்ல்ட் வெதர் அட்ரிபியூஷன் ஆய்வாளர்கள் வெளியிட்ட இந்த ஆய்வு அறிக்கை வெப்பமடைந்து வரும் பூமியின் காரணமாக உருவான ஆபத்தான அதீத வானிலை நிகழ்வுகளால் உலகம் முழுவதும் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்ட ஒரு ஆண்டின் பின்னணியில் மேற்கொள்ளப்பட்டது. உலகளாவிய வானிலையை பாதிக்கும் பசிபிக் பெருங்கடல் நீரின் இயற்கையான குளிர்ச்சி நிகழ்வான லா நினா இருந்தபோதிலும் வெப்பநிலை தொடர்ந்து அதிகமாகவே இருந்து வந்தது குறிப்பிடத்தக்கது. ஆய்வாளர்கள் எண்ணெய், எரிவாயு மற்றும் நிலக்கரி போன்ற படிம எரிபொருட்களின் தொடர்ச்சியான எரிப்பு பூமியைச் சூடாக்கும் பசுமை வாயுக்களை வளிமண்டலத்தில் அதிகமாக வெளியேற்றுவதையே இதற்கான முக்கிய காரணமாகச் சுட்டிக்காட்டினர்.